இன்றைய வேத பகுதி சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் தேவனே என்னை காப்பாற்றும் உம்மை நம்பியிருக்கிறேன் என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் இருக்கிறேன் என் செல்வம் உமக்கு வேண்டியதா இராமல் பூமியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்கிறது என்று சொன்னாய் அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் அவர்கள் செலுத்துகிற இரத்தபான பலிகளை நான் செலுத்த மாட்டேன் அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன் கத்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறேன் நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு எனக்கு ஆலோசனை தந்த கத்தரை துதிப்பேன் காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும் கத்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை ஆகையால் என் இருதயம் பூரித்தது என் மகிமை களிகூர்ந்தது என் மாமிசம் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும் என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர் உம்முடைய பரிசுத்தவானின் அழிவை காண விட்டீர் ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு